கிளாஸ் ரொம்ப ஜாலியா அந்தஸ்ல தூகுடமா ஆ சூப்பரா போச்சு நல்லா குட் आफ्टरनून குட் आफ्टरनून சிட் டவுன் என்ன பீரியட் இது மேக்ஸ் பீரியட் ஹ்ம் मैथ्स பீரியட்னா புக் எடுத்து போட்டு பார்க்க வேண்டியது எதுக்கு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கீங்க சாத்விக் தாமஸ் பேசிட்டே இருந்தா சாத்விக் தாமஸ் அலைஞ்ச லంచ్ box இதுரடி சாப்பிட்டா சாத்விக் மா சாதிய ஓடாத எங்கே வரை எத்தனை வாட்டி எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் திருந்தவே மாட்டியா உண்மையிலாந்து யார் நஞ்சமாக்கி எடுத்து சாப்பிடாத போ! எரிச்சதுலாம் போதும் புக்ஸ் எடு எடு டே ம் పయన వయర అడిచిట్టు వన్ట సా పోయిపో கிளாஸ்க்கு போகாம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ன சார் விளையாடிட்டு இருக்கீங்க மிஸ் பசங்களுக்கு போலிங் சொல்லி தரணும் போட்டு அப்படியே பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்த

ஏ ஆழியா நல்ல எத்தனை வாட்டி சொல்லியும் நான் லீடரை செலக்ட் பண்ணல நான் பார்த்துக்கிறேன் ஓ ஏங்கா வரீங்களா இனிமேல் தான் தெரிய போகுது பிரின்சிபலோட பையன் யாருன்னு புது ஸ்கூலாச்சே அமைதியாக இருக்கலான்னு பார்த்தேன் இனிமேல் தெரியும்டா ஆழியா நான் யாருன்னு அம்மா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா எனக்கு फ्रेंड्स கேங்கே கடிச்சிருக்காங்க அதான் பயங்கர ஹாப்பியா இருக்கீங்களா ஆமாம்மா இனிமேல அப்ப பிரச்சனை பண்ணாம ஸ்கூல் போக போல இருக்கு ஆமாமா நாளைக்கு எங்க கேங்ல ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு சாப்பாடு எடுத்து வரேன்னு சொன்னாங்க நாளைக்கு நான் பிரியாணி எடுத்துட்டு போறேன் வித் லெக் பீஸ் மரியாதையா மேலே போய் ட்ரெஸ் மாத்து அதுக்குள்ள பிரியாணி லெக் பீஸ் அப்பா போங்கம்மா என்னடா உனக்கு யாரா फ्रेंड्स கடிச்சிருக்காங்களா ஆ கடிச்சிருக்காங்களே யாரு அதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுமே என்னடா வெக்கல்லாம் படுற யாரா அதெல்லாம் சொல்ல முடி ஏய் என்ன சொல்லு சொல்ல மாட்டேன் டேய் சொல்ல மாட்டேன் வேணா பாட்டு வேணா பண்ற அடடா மல்லடா அடமல்லடா